Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சமூக வலைதளங்கள்லையும் சரி அல்லது யூடியூப் சேனல்கள்லையும் சரி தவறாமல் பேசப்பட்ட ஒரு விஷயம்னா அது நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த இருவருடைய திருமண பிரிவு மற்றும் முறிவு, இந்த இரண்டு விஷயங்களை தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இருவரும் வந்து பிரியறோன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் அனுப்புனாங்க பாருங்கள் எல்லாருக்கும் மீடியாவுக்கு. அந்த சமயத்தில் வந்து யாராலுமே அதை நம்ப முடியல. ஒரு நடுராத்திரி இருக்கும், ஒரு ஒரு இரண்டு இரண்டரை மணி இருக்கும். திடீர்னு வந்து ஒரு நண்பர், திரைப்பிரபலம் தான் வரும், அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. சங்கர், உனக்கு விஷயம் தெரியுமான்னு கேட்டார். என் பணி பார்த்தா மணி ரெண்டரை. சார் என்ன சார் இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணி விஷயம் தெரியுமான்றீங்க, என்ன அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி தனுஷ் ஐஸ்வர்யா வந்து இந்த மாதிரி பிரியறதா ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னாரு. எனக்கு நானும் அப்போ பா டக்குன்னு உடனே வந்து பார்த்தா வந்து அந்த ஒரு கடிதம் வந்து வெளியே இருந்தது. அந்த அளவுக்கு வந்து எல்லோருக்குமே நம்ப முடியாத ஒரு செய்தியாக வந்து அது இருந்தது. அது ஒரு கணவன் மனைவின்னா பிரச்சனை வரும், அது எல்லாமே அந்த அது வந்து ஒரு வதந்தியாக கிளம்பும், அது எல்லாமே வந்து சகஜம்தான் திரையுலகில். ஏன்னா திரையுலகம்னாலே அந்த பிரபலம், பிரபலத்துக்கு தருகிற விலை தான் இந்த இந்த மாதிரி வதந்திகள் எல்லாம் அது வரும். ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக வந்ததும், அதுவும் யார், ரஜினியின் மகள், முதல் நிலை நடிகரில் ஒருத்தரான தனுஷ், அதனால் வந்து அது மிகப்பெரிய ஒரு செய்தியாக பேசப்பட்டது. அதன் பிறகு வந்து தனுஷோட அப்பா, அதாவது ஐஸ்வர்யாவோட மாமனாரான கஸ்தூர் ராஜா, இயக்குனர் கஸ்தூர் ராஜா வந்து பல இடங்களில் ஏன்பா அவசரப்படுறீங்க, அவங்க கொஞ்ச நாளைக்கு நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம், எங்களை நாங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிட்ட பிறகு வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அவங்க ஒன்றும் நிரந்தரமாக பிரிஞ்சிட்டேன்னு சொல்லலை, அதனால் ஏன் அவசரப்படுறீங்க, அமைதியாக இருங்க, நாங்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி ஒன்றா வாழ வைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பல மேடை பல இடங்களில் வந்து கஸ்தூர் ராஜா அதை சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். அதற்கான முயற்சிகள் வந்து அவர் ஈடுபட்டார். அதே போல் இந்த தரப்பில் வந்து ரஜினிகாந்தும் வந்து இருவரையும் சமாதானப்படுத்தி ஒன்றா இருக்க வைக்க முடியுமா அப்படின்ற முயற்சி வரைக்கும் தான் எடுத்தார். ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய மகள்களினுடைய அந்த எந்த முடிவாக இருந்தாலும் அவர்கள் விருப்பத்துக்கே விட்டுறவர் தான் ரஜினிகாந்த். அவங்க காதல் பண்ணுறான், கல்யாணம் பண்ணுங்கன்னா கல்யாணம் பண்ணி வைப்பார். இல்லை எங்களுக்கு செட் ஆகலது நாங்கள் பிரியறோன்னா அதுக்கும் வந்து அவர் ஒன்றும் தடை சொன்னதில்லை. மறுமணம் அப்படின்னு வரும்போது அதை வந்து பெருமையாக முன்னின்று நடத்தியும் வச்சிருக்காரு ரஜினிகாந்த். தன்னுடைய இளைய மகளுக்கு அதை செஞ்சார். அதனால் அவர் வந்து இந்த விஷயத்தில் ஒரு அளவுக்கு மேலே வந்து அவர் விட்டுட்டார். ஏன்னா அவங்கெல்லாம் குழந்தைங்க இல்லை, ரெண்டு வளர்ந்த பசங்களுடைய பெற்றோர் இருவருமே. அதனால் இப்படி ஒரு முடிவு வந்ததால் அவர் வந்து அதில் பெருசாக தலையிடலை.
ஏன் இந்த முறிவு, இதனால் என்னென்ன விளைவுகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கல்யாணத்தை பற்றிய ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போகலாம். இந்த கல்யாணம் பற்றிய அறிவிப்பு ஆக்சுவலாக எப்போ வருதுன்னா ரெண்டாயிரத்தி நாலில். அப்போ தனுஷ் சுல்லான் அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த படத்துக்காக ஒரு ப்ரெஸ் மீட் இருக்குது அப்படின்னு எல்லாரையும் வந்து நிருபர்களை வந்து அழைக்கிறாங்க. திடீர்னு, அதாவது ரொம்ப ஒரு நாள் முன்னாடி இல்லாமல் அன்னைக்கே வந்து ஒரு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வந்து அந்த அழைப்பு வருது. எல்லோரும் அவசர அவசரமாக போகிறோம் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு. போனால் தனுஷ் இருக்கார், அந்த படத்தோட டைரக்டர் எல்லாருமே இருக்காங்க. அப்போது வந்து தனுஷ் இந்த காதல், அதாவது ஐஸ்வர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போகிறத வந்து அவர் அறிவிக்கிறார். எல்லாருக்குமே கடுமையான அதிர்ச்சி. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலில் ரஜினியினுடைய திரை பிம்பம் அப்படிங்கிறது எப்படின்னா அது வந்து இமாலய ரேஞ்சுக்கு இப்பயும் அப்படி தான். ஆனால் அன்னைக்கு ரஜினிங்கிறவர் வந்து ஒற்றையாளாக சினிமாவை கட்டி ஆண்டார். அவருக்கு இணையான்னு இல்லை, அவருக்கு இணையான்னு இல்லை, அவருக்கு கீழே கூட வந்து இன்னார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. அப்போ வந்து ரஜினிகாந்த், இந்த பக்கம் பார்த்தா கமல்ஹாசன், கமல்ஹாசன் அப்போ ரேஸ்லேயே இல்லை. அதற்கு அடுத்த நடிகர்கள்னு பார்த்தா பெருசாக யாருமே இல்லை. நீங்கள் இப்போ அந்த விக்ரமோ அல்லது சூர்யாவோ அல்லது இன்னும் எந்த நடிகர்களுக்குமே வந்து அப்படி இல்லை. ரஜினி மட்டும்தான் தன்னிகரற்ற ஒரு நடிகராக வந்து திகழ்ந்தார் அந்த டைமில். ஸோ அப்போ அப்போ வந்து அப்போ இப்போ வந்து ரஜினியோட மவுசு குறைஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? இல்லை, இப்பயும் வந்து அப்படியே தான் இருக்கார். ஆனால் அவருக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க நடிகர்கள். இப்போ இந்த பக்கம் பார்த்தா அஜித் இருக்கார், இந்த பக்கம் விஜய் இருக்கார், அவங்களுக்கு அடுத்த நிலையில வந்து சூர்யா இருக்காங்க, சிவகார்த்திகேயன் இருக்காங்க, இப்படி தனுஷும் இருக்கார். இந்த ரேஞ்சில் வந்துட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி ரஜினி வந்து ரஜினி பெரிய ஆள் தான், அப்பட் அவருக்கு கிட்டத்தட்ட சமமாக ஆளுங்க வந்துட்டாங்க இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் ஸோ ரஞ்சி ரஜினியோட இமேஜ் அன்னைக்கு அப்படி. ரஜினி வீட்டுக்கு மருமகனாக போகிறவன்னா ஒரு ராஜா வீட்டுக்கு இளவரசன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் அப்படின்ற ஒரு அந்தஸ்து அவங்களுக்கு. அதனால் அப்படி ஒரு வாய்ப்பு வந்து தனுஷுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன் அந்த செய்தியாளர் சந்திப்பை கலந்துக்கிட்ட பல செய்தியாளர்களுக்கு அது நம்ப முடியல. ஒரு பக்கம் ஒரு மூத்த செய்தியாளர் ரொம்ப கோபத்தோடு கேட்குறாரு, ஏப்பா இதை யார் சொல்லலாம், யாரோட பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறது தெரியுமா, அவரில் சொன்னதை நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாரு. நீ வா பொண்ணு தான் சொல்கிறாரு அவர். இது யாரோட பொண்ணு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பொண்ணு, தமிழ் சினிமாவோட முதல்வர் அவர், தமிழ் சினிமாவுக்கே சிஎம் மாதிரி அவர். அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ சொல்றது எப்படி, இது முறையாது, அவரெல்லாம் சொல்லணும் முறைப்படி, இது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் சொல்றார், மூத்த பத்திரிகையாளர். அவர் தனுஷுக்கு ஷாக்கு, என்னடா இப்படி ஒரு ரியா வாழ்த்துவாங்கன்னு பார்த்தா இப்படி ஒரு ரியாக்ஷன் வருது அப்படின்ட்டு. அப்போ அவர் இல்லை, நானும் ஐஸ்வர்யாவும் காதலிச்சோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இந்த முடிவை நான் தானே சொல்லணும், இது வந்து அவ ரஜினிகாந்த் அவர்களுடைய சம்மதத்தோடு தான் வந்து நாங்கள் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. பல செய்தியாளர்களுக்கு அந்த அறிவிப்புலேயே உடன்பாடு இல்லைங்க. கோபமாக போனவங்க பல பேர் நான் பார்த்துருக்கேன்.
அப்போ அப்போது ரஜினி வந்து எந்த எந்த ரேஞ்ச் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கங்க, அதுக்கு இதை சொல்கிறேன். ஸோ இப்போ பல திரையுலகத்தில் இருந்த பல பேருக்குமே வந்து தனுஷ் மேலே கடுமையான பொறாமை. என்னடா பையன் இப்போ தான் வந்தான், ஒரு ரெண்டு மூணு படம், அப்போ ஒரு பெரிய நடிகர்ன்ற ஒரு தோரணையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு படம் ரெண்டு படம் ஓடுச்சு, அதுக்கப்புறம் பல படம் சொதப்புச்சு. ஏன் அந்த சுல்லான்ற படம் கூட பெருசாக போகல. அதுக்கு முன்னே புதுக்கோட்டையிலேருந்து சரவணன் ஒரு படம் பண்ணியிருந்தார், அதுவும் பெருசாக போகல. இருந்தாலும் எப்படி இந்த கல்யாணம் சாத்தியமாச்சு, எப்படி அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பல கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. ஆனால் ரஜினி தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் வெளிவரவே இல்லை. ரஜினி இது எனக்கு பிடிச்ச கல்யாணம்னோ அல்லது நான் ஆமாம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, என்னுடைய ஒப்புதலோடு தான் அந்த கல்யாணம் வந்து எங்கேயுமே எதுவுமே அவர் பேசவே இல்லை. ஆனால் திருமண ஏற்பாடுகள் நடந்தன. ரஜினியுடைய சம்மதத்தோடு தான் திருமண ஏற்பாடுகள் நடந்தன. அந்த திருமணத்தில் அன்னைக்கு முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. வீட்டிலேயே திருமணம் நடந்துச்சு, ரஜினி வீட்டிலேயே. பக்கத்து வீட்டுக்காரங்க தான் ஜெயலலிதா அவர்கள். அவர் போய் கலந்து கலந்துக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதற்கடுத்து இந்த திருமண திருமண வரவேற்புங்கிறது விமர்சையாக நடந்தது. பாலிவுட் பிரபலங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. திமுக தலைவரான கலைஞர் அவர்களும் வந்து அந்த திருமணத்தில் வந்து கலந்துக்கிட்டு அந்த வரவேற்பில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தினார். அதாவது இரு பெரும் தலைவர்கள், தமிழகத்தின் இரு பெரும் தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. திரையுலக மொத்தமும் திரண்டு வந்து அந்த திருமண வரவேற்பில் கலந்துக்கிட்டாங்க, வாழ்த்துனாங்க. மிக விமர்சையாக நடந்தது கல்யாணம். அதாவது பெரிய ஆடம்பரம் இல்லாத திருமணம் நடந்துருச்சு. திருமண வரவேற்பு மிக விமர்சையாக நடந்தது. எல்லோருமே திரையுலகமே பொறாமையோடு பார்த்து அந்த தனுஷை. அதன் பிறகு இருவரும் மனமுத்த தம்பதிகளாக வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்தாங்க. யாத்ரா, லிங்கா அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க பிறந்தாங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் அந்த இருவருடைய திருமண வாழ்க்கையும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் போச்சு. இடையில் இருவருக்கும் உரசல்கள், இருவருக்கும் மன வேறு வேற்றுப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி செய்திகள் வரும், வதந்திகளாக வரும். மற்றபடி அதுக்கு எந்த எவிடன்ஸும் இருக்காது. வதந்திகளாக வரும், அது போகும். அப்படி வருகிற ஒரு காலத்தில் தான் தனுஷை நாயகனாக வச்சு ஐஸ்வர்யா படம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து, அதுக்கு முன்னே வந்து தனுஷோட அண்ணன் செல்வராகவனிடம் உதவி இயக்குனராக வந்து வேலை பார்த்தாங்க ஐஸ்வர்யா. அதன் பிறகு தனுஷை வச்சு அவங்க த்ரீ, அதாவது மூணு அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்குனாங்க. அந்த அந்த படத்தோட அறிவிப்பு நிகழ்ச்சியில் வந்து ஆக்சுவலாக அந்த படத்தில் முதல்ல நடிக்கிறதா இருந்தது அமலாபால், அவங்க தான் ஹீரோயினாக நடிக்க இருந்தது. அதன் பிறகு வந்து அமலாபால் மாற்றப்பட்டு சுருதிஹாசன் அதில் ஹீரோயினாக வந்தாங்க. அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தது. அங்கே வந்து ரொம்ப சிறப்பாக இரு இருவரும் வந்து இணைந்து அந்த இசைத்தட்டை வெளியிட்டாங்க. எல்லாமே வந்து ரொம்ப நல்லபடி தான் போயிட்டு இருந்தது. அந்த படம் வந்து மிகப்பெரிய பிரபலமாச்சு. படம் நல்லா ஓடிச்சு ஓடலன்னு தாண்டி படத்தினுடைய பாடல்களுக்காக அது பெரிதாக பேசப்பட்டது. அந்த படத்தில் தான் அனிருத் வந்து இசையமைப்பாளராக அறிமுகமாகிறாரு. ஒரு வகையில் அந்த படமும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு திருப்புமுனை தந்த படம் தான். ஏன்னா அனிருத்துன்ற ஒரு இளம் புயலை வந்து இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்துது. அவர் அதில் அறிமுகமான வேகத்திலேயே வந்து தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டார். அதனால் அந்த வகையில் அது ஒரு முக்கியமான படம். அதற்கடுத்து ஒரு படம் பண்ணாங்க வைராஜா வைன்ட்டு. அந்த படத்துலேயே தனுஷ் வந்து சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருந்தார். மிக சிறப்பாக அமைஞ்சது அந்த காட்சி. இப்படி ஐஸ்வர்யாவும் வந்து தனுஷுக்கு, தனுஷ் நடிகராக ஒரு பக்கம் உயர்றாரு, ஐஸ்வர்யா ஒரு இயக்குனராக வந்து தன்னை வந்து அவங்க நிலைநிறுத்திக்கிறாங்க. இப்போ வீட்டில், அதாவது அவர்களுடைய குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் ஐஸ்வர்யாவுக்கு வந்து தனுஷோட வீட்டில் கஸ்தூரி ராஜாவும் சரி அவரது மனைவியும் சரி அந்த அளவுக்கு வந்து மிகுந்த ஒரு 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 பாசத்தோடு வந்து அவங்கள வச்சுருந்ததாக பல இடத்துல வந்து ஐஸ்வர்யா பகிர்ந்திருக்காங்க. இருவரையும் தன்னுடைய தாய் தந்தையராக தான் வந்து அவங்க கருதி அந்த இடத்துல வந்து அவங்க கொடுத்தனம் பண்ணியிருக்காங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா தனுஷ் மேலே ரஜினி வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய மகன், மூத்த மகனுக்கு என்ன மரியாதை தரணுமோ அந்த மரியாதை வந்து கொடுத்தாருன்னு சொல்லலாம். இந்த திருமணத்தில் ஆரம்பத்தில் ரஜினிக்கு உடன்பாடு இல்லை, அவர் கூட இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதாக தான் சொல்லுவாங்க. ஆனால் பிறகு மகளுடைய விருப்பம் இதுதான் அப்படிங்கிறது உறுதியான பிறகு அவர் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு தனுஷுடைய நடவடிக்கை, தனுஷ் நடந்துக்கிற அந்த பக்குவமான அந்த அவருடைய பக்குவமான நடத்தை, இதை எல்லாத்தையும் பார்த்து ரஜினி வந்து ரஜ தனுஷை வந்து கிட்டத்தட்ட தன்னோட வாரிசுன்னு அறிவிக்கல, அவ்வளோதான். அந்த அளவுக்கு வந்து அவர் மீது அன்பும் பாசமும் வந்து வச்சுருந்தார். அதுக்கு ஒரு உதாரணம், தனுஷ் தயாரித்த காலா படத்தில் ரஜினி வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தார். அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா ஒய்எம்சிஏ மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக நடந்தது. அந்த மேடையில் வந்து வச்சு தனுஷை வந்து பாராட்டுறார் ரஜினி. எப்படின்னா, தனுஷ் மாதிரி ஒரு பொறுப்பான ஒரு பிள்ளையை வந்து எங்கேயும் பார்க்க முடியாது, கொடுத்து வச்சிருக்கணும் அந்த மாதிரி ஒரு பிள்ளையை வந்து மருமகனை கிடைக்கிறதுக்கு அப்படின்ட்டு தன்னுடைய ஒரு மூத்த மகனை பாராட்டுற மாதிரி தான் அவர் பாராட்டியிருப்பார். ரஜினியை வந்து எந்த இடத்துலையுமே வந்து தனுஷ் விட்டு கொடுத்ததே இல்லை. ஒரு ரசிகனாகவும் சரி, ஒரு மருமகனாகவும் சரி, ரஜினிகாந்தை வந்து அவர் எல்லா இடத்திலும் அத்தனை மரியாதையோடு தான் பேசியிருக்காரு. இணையதளத்தில் அந்த இந்த சமூக வலைத்தளங்களில் ரஜினியை வந்து தலைவா தலைவான்னு சொல்லிட்டு அவர் கொண்டாடி இருக்கார் இன்றைக்கு வரைக்கும். அது இன்றைக்கு வரைக்கும் ஏன் வேட்டையனுடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகுது, அதில் முதல்ல வந்து அதை கொண்டாடுறது யாருன்னா தனுஷாக தான் இருக்கும். அதே போல் ஜெயிலர் படத்தை வந்து அப்படி பாராட்டி வந்து அவர் எழுதியிருப்பார். இப்படி இப்போ வரைக்கும் அவர் மருமகனாக இருந்த போதும் சரி, அதன் பிறகு பிரிந்த பிறகும் சரி, இப்போ வரைக்கும் ரஜினியை அவர் மிக உயர்ந்த நிலையில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கார். அதே போல் அந்த பக்கம் ஐஸ்வர்யாவோட அம்மா, ரஜினியோட மனைவி இருக்காங்களா லதா ரஜினிகாந்த், அவங்கள வந்து தன்னுடைய அம்மாவுக்கு நிகராக தான் வந்து அவர் இது வரைக்கும் வந்து நடத்தியிருக்காரு. எந்த குறிப்பாக ரஜினிகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்த போது வந்து ரஜினி அந்த ரஜினி உடல்நிலை குறித்து செய்தியாளர்களுக்கு சொல்கிறதுக்காக வந்து லதா அம்மாவும் தனுஷை வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க. அப்போ தனுஷ் பேசின விதத்தை பார்த்த அத்தனை பேருமே என்ன சொன்னாங்க தெரியுமா? ரஜினிக்கு மகன் இல்லை அப்படிங்கிற குறை தீர்ந்தது. ஏன்னா அத்தனை பொறுப்பாக அத்தனை பக்குவமாக ப்ரெஸ்ஸை வந்து அவர் மீட் பண்ணுறாரு, அவ்வளோ தெளிவாக விஷயங்களை சொல்கிறாரு தனுஷ் அப்படின்னு மீடியா வந்து பாராட்டுச்சு தனுஷை. ஸோ இந்த இரண்டு தரப்பிலும், அதாவது குடும்ப ரீதியாகவும் சரி, அந்த பரஸ்பர மரியாதையும் சரி, அப்படி இருந்தது இரண்டு குடும்பத்துக்கும். அதே போல் தனுஷ் போயஸ் கார்டனில் ஒரு பெரிய வீடு கட்டும்போது வந்து அதனுடைய அந்த பூஜைக்கு வந்து ரஜினி தான் முன்னின்று அந்த பூஜையை நடத்தி வச்சார். அந்த கட்டட பணிகளை வந்து தொடங்கி வச்சார். தன் மருமகன் வந்து தன்னுடைய அந்த தான் இருக்கும் பகுதியிலேயே வீடு கட்டி வர்றது ரொம்ப பெருமையாக நினச்சார் ரஜினிகாந்த். ஸோ இப்படி ஒரு ரொம்ப இணக்கமாக இருந்த குடும்பத்துக்குள்ளே என்ன பிரிவு வந்துச்சு, ஏன் இவங்க இருவரும் பிரிஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு பல காரணங்களை பலர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த காரணங்கள் எதுவும் உண்மை இல்லை. இருவருக்குள்ளுமே ஒரு பிரிவு, இருவருமே வந்து இந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேருமே பரஸ்பரம் வந்து பிரியலாம். ஆனால் நட்பு தொடரட்டும், நம்ம நட்பாகவே வந்து தொடரலாம். பிள்ளைகள் இருவரும் இருவர் கூடவும் இருக்கட்டும், பிரிவே வேண்டாம், நம்ம நட்பாக தொடரலாம். இந்த உறவு திருமண உறவு, அதாவது கணவன் மனைவிங்கிற உறவு மட்டும்தான் இல்லை, மற்றபடி ஏன்னா அந்த உறவு ஒருவரை ஒருவர் கட்டுப்படுத்துது, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அது சங்கடமாக இருக்குது. அதனால் இந்த உறவு வேண்டாம், மற்றபடி நாம் நட்பாக தொடரணும் அப்படின்ற முடிவு பண்ணி தான் இருவரும் மனமுத்து இந்த திருமணம் செல்லாது அப்படின்னு அறிவிக்கிற அறிவிக்க சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ இது இந்த மாதிரி போனதால் இந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய கேடு தெரியுமா? இந்த சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள்லாம் பாதிக்க மாட்டாங்களா, எல்லாரும் இவங்களை முன்மாதிரியை எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு பலர் கேள்வி எழுப்புறத இப்போ சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஏன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் பெரிய அதிர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஏன் இப்படி நல்லா தானே இருந்தாங்க அப்படின்ற கேள்வி தான் எல்லாருக்குமே எழுமே தவிர, இதை பார்த்துட்டு உடனே நம்மளும் இதே மாதிரி செய்வோம், நம்மளும் தற்காலிகமாக கொஞ்ச நாள் பிரிஞ்சிருப்போம் அப்படியெல்லாம் வந்து யாரும் முடிவெடுக்க போகிறதில்ல. இது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம். பல பேர் வந்து என்னென்னா, அப்படியே மனசு கஷ்டம்னா கூட, இருவருக்கும் மன ரீதியான வேறுபாடுன்னா கூட, ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாதா, ஏன் இதை அறிவிக்கணும், இதனால் வந்து ரஜினியோட ஸ்டாண்ட், அவருடைய ஸ்டேட்டஸுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு களங்கம் மாதிரி ஆகிடாதா அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தில் வந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து சாத்தியமில்லை. ஏன்னா மனம் ரெண்டு பேருக்கும் மனசு முழுக்க கசப்பு வச்சுக்கிட்டு ஒரே வீட்டில் வாழ்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை விட இப்படி பேசி அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு அதன் பிறகு அவங்க நட்பாக தொடர்றதுல வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஈவன் அது அவங்க பசங்களுக்கு வந்து அதில் சந்தோஷம், அவங்க பசங்க அதுக்கு ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதில் வெளியிலேருந்து மற்ற யாரும் ஆதங்கப்படுறதுக்கோ அல்லது இது குறித்து வந்து அவங்கள விமர்சனம் பண்ணுறதுக்கோ ஒன்றும் இல்லை. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுக்குன்னு சில ப்ரையாரிட்டிஸ் இருக்கும், அவங்களுக்குன்னு விருப்ப வெறுப்புகள் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து இப்போது சட்ட ரீதியாக பிரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் சொத்துக்காக இந்த சண்டை, சொத்துக்காக பிரிகிறாங்க அப்படிலாம் சொல்கிறதுல எந்த உண்மையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இருவருக்கும் நெருக்கமானவர்கள். ஏன்னா இந்த இருவர் பேரிலும் உள்ள சொத்துக்கள் கூட இன்னும் வந்து பிரிக்கப்படாமல் யாருக்கு என்னன்ற எந்த ஒரு சட்ட ரீதியான வந்து பிரிவினை எழுதாமல் அப்படியே தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சது சம்பாதிக்கல யாருக்கு? அவங்களுடைய பசங்களுக்கு தானே. இந்த சொத்துக்கள்ன்றது அவங்க பசங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. அதனால் இந்த பிரிவினையெல்லாம் அவங்க பார்க்கல. இப்போதைக்கே வந்து அவங்க ஒருவேளை இந்த சட்ட ரீதியான பிரிவுங்கிறது மனசுக்கு ஒரு ஒரு ஆறுதலை தரும், ஒரு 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 அந்த தீவிரமான ஒரு சிந்தனை எப்பவுமே இதையே மனசு போட்டு வாட்டி வதைக்கல, அதுக்கு ஒரு முடிவு தரும்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். அதனால் சட்ட ரீதியான இந்த பிரிவுக்கு அவங்க முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்மோட பார்வை. நம்ம அவங்களுடைய வெல்விஷர்ஸாக இருக்கிறவங்க நம்மக்கிட்ட சொன்னதும் வந்து அதுதான். மற்றபடி அவங்க பிரிஞ்சிருந்தாலும் நட்போட தொடர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது தொடரட்டும்.